மலாயா பல்கலைக்கழகத்தில் 22 பூனைகள் மீட்பு. தன்னார்வலர்களுக்கு வலைத்தளங்களில் குவியும் பாராட்டு. 20வது உலக சீலாட் போட்டியில் தங்கம் வென்ற முதல் மலேசிய இந்தியர் தர்மராஜ். ஐஸ் வேண்டாம் என கேட்டால் கால்வாசி பானத்தை கொடுப்பதா? வைரலாகும் வீடியோ. பெர்லிஸ் ஆராவ் அரண்மனை அருகே பூச்சாடிகளை தள்ளி உடைத்த மனநலம் பாதிக்கப்பட்ட ஆடவர். நியூயார்க் சுரங்கப்பாதை ரயிலில் ஆடவனால் தீ வைக்கப்பட்ட பெண் உயிரிழந்தார். முன்னாள் போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ மூசா ஆசானுக்கு எதிராக சுகாம்போட் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹனாயோ தொடுத்திருந்த அவதூறு வழக்கை உயர்நீதிமன்றம் இன்று நிராகரித்ததோடு மூசா ஆசானுக்கு செலவு தொகையாக 40,000 ரிங்கேட்டை வழங்கும்படி நீதிமன்றம் உத்தரவிட்டது. 4 ஆண்டுகளுக்கு முன் மாரா தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற ஒரு கருத்தரங்கில் மூசா ஆற்றிய உரை தொடர்பாக அவருக்கு எதிராக ஹனாயோ அவதூறு வழக்கு தொடுத்திருந்தார். 2020ஆம் ஆண்டு ஜூலை 3ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட ஒரு வழக்கின் மூலம் மூசா தன்னை பற்றி அந்த கருத்தரங்கில் பொய்யான அறிக்கை வெளியிட்டு தீங்கிழைக்கும் நோக்கத்துடன் தனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியதாக அவதூறு வழக்கு தொடுத்திருந்தார். மலேசியாவை கிறிஸ்தவ நாடாக மாற்றுவதற்கும் இஸ்லாம் மற்றும் மலேசியாவை சிறுமைப்படுத்துவதற்கும் நாட்டின் நலன்களுக்கு மேலாக தனது தனிப்பட்ட நலன்களை வைப்பதற்கும் Becoming Hannah a Personal Journey என்ற புத்தகத்தை ஹானாயோ எழுதியதாக மூசா ஆசான் குற்றம் சாட்டியிருந்தார். மூசா வெளியிட்ட அறிக்கையில் அவருக்கு தவறான உள்நோக்கம் இருப்பதை ஹானாயோ நிரூபிக்க தவறிவிட்டார் என நீதிமன்றம் கண்டறிந்துள்ளதாக நிதித்துறை ஆணையர் அர்சியா மொஹமட் அப்பண்டி தெரிவித்தார். ஐக்கிய அரபு சிற்றரசில் அபுதாபியில் நடைபெற்ற 20வது உலக சீலாட் போட்டியில் 65 முதல் 70 கிலோ உட்பட்டவர்களுக்கான புத்ரா பொதுப்பிரிவில் தங்கப்பதக்கம் வென்ற முதல் மலேசிய இந்தியர் சீலாட் வீரர் என்ற பெருமையை we. Dharmaraj பெற்றுள்ளார். இறுதிப் போட்டியில் உஸ்பெகிஸ்தான் சீலாட் வீரர் டியோர் ஜுடோய் பெர்டியேவை வீழ்த்தி அவர் வெற்றி பெற்றார். அந்த போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற மலேசியாவின் 6 சீலாட் வீரர்களில் தர்மராஜும் ஒருவராவார். அப்போட்டியில் மலேசிய சீலாட் வீரர்கள் 9 வெள்ளிப் பதக்கம் மற்றும் 4 வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். மலாயா பல்கலைக்கழக வளாகத்தில் ஆதரவின்றி சுற்றித் திரிந்த 22 பூனைகளை அப்பிராணி மீது பரிவு கொண்ட தன்னார்வலர் குழு ஒன்று காப்பாற்றியுள்ளது. அங்கு அண்மைய காலமாக சில பூனைகள் நெஞ்சை உலுக்கும் வகையில் மர்மமான முறையில் இறந்து கிடந்ததை அடுத்து அந்நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மீட்கப்பட்ட பூனைகளை பாதுகாப்பான இடத்தில் வைத்து பின்னர் மருத்துவ பரிசோதனைக்காக கால்நடை கிளினிக்குகளுக்கு அனுப்பியுள்ளனர். @ShopeeByAnees எனும் டிக்டாக் கணக்கில் அவ்விவரங்கள் பகிரப்பட்டுள்ளன. அவ்வீடியோவுக்கு இதுவரை சுமார் 9 லட்சம் வியூஸ் கிடைத்துள்ளது.
வீடியோவை பார்த்த வலைத்தளவாசிகள் அந்த தன்னார்வ குழுவினர் செயல்களை பாராட்டி வருகின்றனர். பூனைகள் தொடர்ந்து கொடூரமான முறையில் கொல்லப்படுவதை இதன் மூலம் தடுக்க முடிந்திருப்பது குறித்து பலர் நிம்மதி தெரிவித்தனர். பல்கலைக்கழக வளாகத்தில் அடுத்தடுத்து பூனைகள் மர்மமான முறையில் இறந்து கிடந்தது குறித்து பல்கலைக்கழக நிர்வாகம் போலீசில் புகார் செய்துள்ளது. கால்நடை சேவைத்துறையும் விசாரணை மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
பெர்லிஸ் ஆராவ் அரண்மனை அருகே சாலையோரம் நெடுகிலும் பூச்சாடிகள் சேதப்படுத்தப்பட்ட சம்பவம் குறிப்பிட்ட தரப்பினரின் சதிநாச வேலையல்ல. MPK எனப்படும் கங்கார் நகராண்மை கழக தலைவர் FND Rajinikanth அதனை உறுதிப்படுத்தியுள்ளார். மாறாக பொதுமக்கள் கொடுத்த தகவல் மற்றும் சமூக ஊடகங்களில் வைரலான வீடியோக்களை பார்க்கும்போது ஒரு தனிநபர் வேண்டுமென்றே அப்பூச்சாடிகளை தள்ளி உடைப்பது தெரிகிறது. எனினும் அது சதிநாச வேலையல்ல. காரணம், அவ்வாடவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என MPK பணியாளர்கள் உறுதிப்படுத்தியதாக அவர் கூறினார். சாலையோரத்தை அழகுபடுத்தும் நோக்கில் வைக்கப்பட்டிருந்த பூச்சாடிகளில் 10க்கும் மேற்பட்டவை தள்ளி உடைக்கப்பட்டுள்ளன. மற்றபடி வேறெந்த சேதாரங்களும் ஏற்படவில்லை என்றார் அவர். இவ்வேளையில் 42 வயது சந்தேக நபர் கைதாகி இருப்பதை ஆராவ் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் அஹ்மத் மோஷின் மொஹமட் ரோடி உறுதிப்படுத்தியுள்ளார். பூச்சாடிகளை உடைத்ததை ஒப்புக்கொண்ட அந்நபர் போலீஸ் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். மனநல சிகிச்சைக்காக துவாங்கு ஃபவுசியா மருத்துவமனையின் மனநல ஆரோக்கிய பிரிவுக்கு அவர் அனுப்பப்பட்டுள்ளார். காப்புறுதி பணத்தை பெறுவதற்காக தனது ஆடம்பர கார் திருடு போனதாக ஆடவர் ஒருவர் புகார் செய்துள்ளதை போலீசார் கண்டறிந்தனர். வெள்ளிக்கிழமையன்று இரவு மணி 10:30 அளவில் இரண்டு ஆடவர்கள் தம்மிடம் கொள்ளையிட்ட பின் தனக்கு சொந்தமான பொருட்களுடன் தனது அவுடி காரையும் அவர்கள் ஓட்டிச் சென்றதாக 40 வயதுடைய ஆடவர் ஒருவர் புகார் செய்திருந்ததாக ரெம்பாவ் மாவட்ட போலீஸ் தலைவர் superintendent Sheikh Abdul Kadir Sheikh Mohamad வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். அந்த ஆடவரிடமிருந்து அதிகாலை மணி 3:15 அளவில் ரெம்பாவ் மாவட்ட போலீஸ் தலைமையகம் புகாரை பெற்றதைத் தொடர்ந்து தண்டனை சட்டத்தின் 395வது விதியின் கீழ் விசாரணை நடத்தப்பட்டது. தன்னை தடுத்து நிறுத்திய அடையாளம் தெரியாத இரு ஆடவர்கள் சில பொருட்களுடன் காரையும் ஓட்டிச் சென்றதாக கூறியிருந்ததைத் தொடர்ந்து அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணையில் அவர் பொய்யான புகார் செய்திருந்தது தெரியவந்தது. தண்டனை சட்டத்தின் 182வது விதியின் கீழ் சம்பந்தப்பட்ட நபருக்கு எதிராக விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் பொய்யான போலீஸ் புகாரை செய்ய வேண்டாம் என ஷைக் அப்துல் கடீர் பொதுமக்களை கேட்டுக்கொண்டார்.
குடிக்க பானம் வாங்கிய போது ஐஸ் கட்டி வேண்டாம் என கூறியதால் பிளாஸ்டிக் குவளையில் வெறும் கால்வாசி மட்டுமே நிரம்பிய பானம் வழங்கப்பட்ட அனுபவத்தை டிக்டாக் பயனர் பகிர்ந்துள்ளது வைரலாகியுள்ளது. @எரிமெட்ரி என்ற டிக்டாக் கணக்கில் அவ்வீடியோ பதிவேற்றப்பட்டுள்ளது. ஐஸ் கட்டிகள் இல்லாமல் பானங்களை வாங்குவது தங்களது வழக்கம் என்ற நிலையில் அன்று கால்வாசி பானம் வழங்கப்பட்டது புதுமையாக இருந்ததாக அப்பெண் கூறினார். அதை கூட ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் அதற்கு கடை பணியாளர்கள் கொடுத்த பதில்தான் எரிச்சலை ஏற்படுத்தும் அளவுக்கு இருந்ததாக அவர் சொன்னார். நீங்கள் தானே ஐஸ் கட்டி வேண்டாம் என்றீர்கள், அப்பொழுது அப்படிதான் இருக்கும் என அலட்சியமாக பதில் வந்துள்ளது. அவ்வீடியோ பதிவு எதிர்பார்த்தபடியே வலைத்தளங்களில் சூடான விவாதங்களை கிளப்பியுள்ளது. ஐஸ் கட்டிகள் வேண்டாம் என கேட்டால் ஆர்டர் செய்யும் பானத்தின் அளவு சற்று குறைந்து காணப்படும் என்பது உண்மைதான். ஆனால் அதற்காக வெறும் கால்வாசி பானத்தை கொடுப்பதெல்லாம் கொஞ்சம் அதிகபட்சமே என பலர் சாடினர். இவ்வேளையில் அக்கடையின் முன்னாள் பணியாளர் ஒருவரும் அப்பதிவில் கருத்து பதிவிட்டுள்ளார். ஐஸ் கட்டிகள் வேண்டாம் என்றால் குறைவான அளவில்தான் பானங்கள் வழங்கப்படும். காரணம், அவை கையால் கலக்கப்படுவதில்லை, மாறாக இயந்திரத்திலிருந்து நேரடியாக ஊற்றப்படுகிறது. அதன் இனிப்பு தன்மையை ஈடுகட்ட ஐஸ் கட்டிகளை போட்டாக வேண்டும் என்றார் அவர். இந்த சம்பவம் பல சர்ச்சைகளை கிளப்பி இணையவாசிகளிடையே பெரும் கண்டனங்களை பெற்று வருகிறது. டிக்டாக்கை இன்னும் கொஞ்ச காலத்திற்கு அமெரிக்காவில் செயல்பட அனுமதிக்க தாம் விரும்புவதாக புதிய அதிபராக உள்ள டொனால்ட் ட்ரம்ப் கோடி காட்டியுள்ளார். அதிபர் தேர்தல் பிரச்சாரங்களின் போது டிக்டாக்கில் தமக்கு பில்லியன் கணக்கில் வியூஸ் கிடைத்ததை அவர் சுட்டிக்காட்டினார். ட்ரம்பின் இவ்வறிவிப்பு அமெரிக்க சந்தையில் இருந்து டிக்டாக்கை வெளியேற்றும் முடிவில் தமக்கு உடன்பாடு இல்லை என்பதை தெளிவாக புலப்படுத்துவதாக கூறப்படுகிறது. தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என கூறி அமெரிக்க சந்தையில் இருந்து வெளியேற டிக்டாக்கை கட்டாயப்படுத்தும் மசோதாவை கடந்த ஏப்ரலில் அமெரிக்க செனட் சபை நிறைவேற்றியது. அதாவது சீனாவை தளமாக கொண்ட தாய் நிறுவனமான பைட் டான்ஸிடமிருந்து ஜனவரி 19ஆம் தேதிக்குள் பிரித்துவிட வேண்டும் என டிக்டாக்கிற்கு காலக்கெடு விதிக்கப்பட்டது. தவறினால் அமெரிக்க ஆப் ஸ்டோர் மற்றும் இணையத்தில் டிக்டாக் ஒரேடியாக தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டது. அவ்வுத்தரவை எதிர்த்து அமெரிக்க உச்சநீதிமன்றத்தை அணுகியுள்ள டிக்டாக்கிற்கு டொனால்ட் ட்ரம்பின் இப்பேச்சு நம்பிக்கை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
ஜோர் சிங்கப்பூர் மக்களே, மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் லார்ஜஸ்ட் இண்டோர் தீபாவளி எக்ஸ்போ என பெயர் பெற்ற கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் குளோபல் பாலிவுட் பஜார் 25 29 டிசம்பர் வரை தாசிக் சென்ட்ரல், ஸ்கூடாய், ஜோபாரு, ஜோரில். Big sale, big discount.
ஞாயிற்றுக்கிழமை காலை நியூயார்க் நகர சுரங்கப்பாதை ரயிலில் தூங்கிக் கொண்டிருந்த ஒரு பெண்ணை தீ வைத்து எரித்துக் கொன்றதாக ஆடவர் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். அடையாளம் தெரியாத பெண் புரூக்ளினில் உள்ள கானிஸ்லேண்ட் ஸ்டீல்வெல் அவென்யூ சுரங்கப்பாதை நிலையத்தில் காலை மணி 7:30 மணியளவில் ரயிலில் அமர்ந்துள்ளார். அப்போது அடையாளம் தெரியாத ஒரு நபர் லைட்டர் மூலம் அப்பெண்ணின் உடையில் தீ வைத்ததாக நியூயார்க் போலீசார் தெரிவித்தனர். இந்த தாக்குதலுக்கு முன் அந்த இருவருக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் அறிந்திருப்பதாகவும் தாங்கள் நம்பவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். சுரங்க ரயில் பாதை நிலையத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் தீயை அணைக்க விரைந்தபோது அந்த ஆடவர் ரயிலிலிருந்து கீழே இறங்கினார். ரயில் பெட்டிக்குள் பெண் ஒருவர் தீக்குள்ளாகி இருந்ததை போலீசார் பார்த்ததாக New York police commissioner Jessica Tisch செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். திகிலடைந்த பார்வையாளர் ஒருவர் சமூக ஊடகங்களில் கைத்தொலைபேசியில் வெளியிட்ட வீடியோவில் தீயில் ஒரு பெண் எரிந்து கொண்டிருந்த இடத்திலிருந்து சற்று தொலைவில் ஒரு நபர் அமர்ந்திருப்பதை காண முடிந்தது. சம்பந்தப்பட்ட அந்த பெண் சம்பவம் நிகழ்ந்த இடத்திலேயே இறந்துவிட்டார்.